வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எழில் இனியாவை கூட்டிட்டு செல்வி வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்க. செல்வியோட வீட்டுக்காரர் கோபியோட வீட்டுக்கு வந்து ஆடிட்டு போயிருக்காரு. Iniya அங்க போனது தெரிஞ்சு எல்லாரும் அதிர்ச்சியில உட்கார்ந்திருக்க. ரெஸ்டாரண்ட்ல இருந்து பாக்யா, எழில், Iniya 3 பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. எங்க போயிட்டு வர்ற அப்படின்னு Gopi எழுந்து வந்து Iniya கிட்ட கேட்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு இருங்கிறாங்க அவங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி எங்க போயிட்டு வர்றேன்னு Gopi கேட்க முகத்தை திருப்பிக்கிறாங்க Iniya. டேய், இவளை ஏன் கேக்குற, கூட்டிட்டு போனவனை கேளு அப்படிங்கிற ஈஸ்வரி, அறிவு இருக்காடா உனக்கு? எங்கடா கூட்டிட்டு போன அவள? எதுக்கு இவள செல்வி வீட்டுக்கு கூட்டிட்டு போன? பண்றதெல்லாம் பண்ணிட்டு திரு திருன்னு முழிக்கிற அப்படின்னு எழில திட்டுற ஈஸ்வரி, ஏன் அவனை பார்க்காம உன்னால இருக்க முடியலையா அப்படின்னு இனியாவை கேட்டுட்டு, ஏன் உன் மகளும் மகனும் பண்ற அநியாயம் கூத்தெல்லாம் உனக்கு தெரியுதா தெரியலையா? ரெண்டு பேருமா சேர்ந்து உன்னோட உயிர் தோழி செல்வி வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அந்த செல்வியோட புருஷன் இங்க வந்து கத்திட்டு போறான். ஊரே நின்னு வேடிக்கை பாக்குது. அசிங்க அசிங்கமா பேசுறான். இதுதான் பொண்ணை வளர்த்துற லட்சணமான்னு கேக்குறான். உங்க வீட்டு பொண்ணு அடங்கி இருக்க மாட்டாளான்னு கேக்குறான். ஆம்பளை புள்ளையே ஒதுங்கி போறான், பொம்பளை புள்ளைக்கு என்ன கேடு வந்துச்சுன்னு கேக்குறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, பாட்டி நான் அவனோட எக்ஸாமுக்கு விஷ் பண்ணதான் போனேன் அப்படின்னு Iniya சொல்ல, பேசாத நீ அப்படின்னு ஈஸ்வரி கத்துறாங்க. எல்லாம் உன்னாலதான் உன்னாலதான். ஏண்டா நீ ஒரு பொறுப்பான பிரதரா பிஹேவ் பண்ணவே மாட்டியா? அவ பாக்கணும்னு சொன்னா நீ பார்க்க கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சிருக்கணும். நீயே கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வருவியா அப்படின்னு Gopi கேட்க, Iniya அவனை பாக்கணும்னு எல்லாம் எதுவும் சொல்லல. அவன்கிட்ட போன்ல பேசினா மட்டும் போதும்னு தான் சொன்னான். நான் தான் கூட்டிட்டு போனேங்கிறாரு எழில். ஏண்டா நீ அடங்கவே மாட்டியாடா அப்படின்னு செடியன் கேட்க, ஏய் ஆகாசும் செல்வி அக்காவும் நமக்கு முதல்ல எதிரி கிடையாது. ஆகாஷ சின்ன வயசுல இருந்தே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவனுக்கு விஷ் பண்ணணும்னு Iniya சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனாலதான் கூட்டிகிட்டு போனேன். இங்க பாரு, அதுல எந்த ஒரு தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு எழில் சொல்ல எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. உனக்கு என்னதாண்டா தப்பா தெரிஞ்சிருக்கு? அந்த செல்வி புருஷன் வந்து எப்படி கத்திட்டு போனான் தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இங்க பாருங்க, அவரு கத்துறதுக்கெல்லாம் நான் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு எழில் சொல்ல, நீ எதுக்கு சில மாதிரி நின்னுட்டு இருக்க, வாயடிச்சு போயிட்டியான்னு பாக்யாட்ட கேக்குறாங்க ஈஸ்வரி. இதுல நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, இதோ பாரு, இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா அப்படின்னு Gopi கேட்க, ஆகாஷ பார்த்து விஷ் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் நேரா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாங்க. நடந்த எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு பாக்யா சொல்ல, Gopi, ஈஸ்வரி, செழியன் எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க.
போச்சு, நாசமா போச்சு. என் பொண்ணு சத்திய பிரமாணம் பண்ணிட்டா, இனிமே அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டான்னு வசனம் எல்லாம் பேசிட்டு திரிஞ்சியே, இப்ப அவனை பார்த்துட்டு வந்தது உனக்கு தெரியும்னு சொல்ற. என்ன பாக்கியா பண்ணிட்டு இருக்கிற நீ? இனியாவ தண்ணி தெளிச்சு விட்டுட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எக்ஸாம் எழுத போறவனுக்கு Iniya போய் வாழ்த்த சொன்னது எனக்கு ஒண்ணும் தப்பா தெரியல அப்படின்னு பாக்யாவும் சொல்ல மறுபடியும் எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. இவ என்ன வாழ்த்தி வழி அனுப்ப பெரிய ஆளா? இவ வாழ்த்தலன்னா அவன் படிச்சதெல்லாம் மறந்துருவானா? குடும்பமா இது? இல்ல இது குடும்பமான்னு கேக்குறேன். என் வாழ்க்கைய நான் நாசமாக்கியே தீருவேன்னு Iniya ஒத்த கால்ல நிக்கிறா. நீ என்ன நாசமாக்குறது? நான் நாசமாக்குறேன்னு அவளுக்கு முன்னாடி நீ போய் நிக்கிற. இப்படி இருந்தா விளங்கிடுமா அப்படின்னு ஈஸ்வரி கத்திட்டு இருக்க, டாடி நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு Iniya அவங்க அப்பா கிட்ட போய் பேச, ஏய் என்கிட்ட பேசு, என்ன டேடின்னு அங்க ஓடுற அப்படின்னு ஈஸ்வரி கத்த, நான் எந்த தப்பும் பண்ணல டாடி, நீங்க எல்லாரும் வருத்தப்படுற அளவுக்கெல்லாம் நான் ஒண்ணும் நடந்துக்கல அப்படின்னு Iniya சொல்ல, நடந்துக்கலன்னா உனக்கு நல்லது. எனக்கு மத்தவங்கள பத்திலாம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்ல. செழியன் செட்டில் ஆயிட்டான், எழிலும் செட்டில் ஆயிட்டான். இப்ப என்னோட கவலையெல்லாம் சதா உன்னை பத்தி தான். நான் என்ன பத்தி என் ஹெல்த்த பத்தி யோசிக்கிறத விட எப்பவுமே உன்னை பத்தி தாண்டா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணு, என் குழந்தை, என் செல்லம், என் உயிர்னு உனக்காக தாண்டா இந்த வீட்டுல நான் இன்னும் தங்கிக்கிட்டு இருக்கேன். உன் மேல இருக்கிற அக்கறையில தான் நான் இந்த வீட்டுக்கே வந்தேன் அப்படின்னு Gopi கண் கலங்க சொல்ல, நான் உங்களை இங்க வர சொல்லவே இல்லையே டாடி அப்படின்னு ஒரு பால சூப்பரா சிக்ஸர் அடிக்கிறாங்க Iniya. Gopi அப்படியே அதிர்ச்சியோட பாக்க, பாட்டி கூப்பிட்டாங்கன்னு தானே நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு Iniya சொல்ல, அதானேங்கிற மாதிரி எழில் பாக்குறாரு. ஈஸ்வரி பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. டேய், நீ பெத்த குழந்தைங்கள்ல ஒண்ணுக்கு கூட நன்றியே கிடையாதுடா. நீ 1000 செய்வ, ஆனா எதுவுமே இவங்க கண்ணுக்கு தெரியாது. அவ ரெஸ்டாரண்ட்ல இருந்து இத்தனோண்டு ஸ்வீட் எடுத்துட்டு வந்து கொடுப்பா, அப்படியே அம்மான்னு அவ பின்னாடியே போயிடுவாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இன்னைக்கு நடந்தது அவ்வளவு பெரிய விஷயமே இல்ல, அத பத்தி இவ்வளவு நேரம் பேச வேண்டிய அவசியமும் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல தெனாவட்டா பாக்குறாங்க Iniya. Gopi, இதுக்கு மேல நாம இனிமே இங்க இருக்கவே வேண்டாம்ப்பா. அவ்வளோ பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள்ற பாக்யாவுக்கு இந்த வீட்டை பாத்துக்க தெரியாதா என்ன? பாத்துக்கட்டும், நல்லா பாத்துக்கட்டும். இதெல்லாம் பாத்துக்கிட்டு நாம இங்க இருக்க வேண்டாம்ப்பா, நாம கிளம்பிடுவோம் Gopi. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க வந்ததும் 4 கேள்வி கேட்டுட்டு போலான்னு தான் இருந்தேன். Gopi நீ வா, நீ பாத்து வச்சிருக்க வீட்டுக்கே நாம போயிடலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அத்தைன்னு கூப்பிடுறாங்க பாக்யா. என்ன இருக்க சொல்ல போறியா? வேண்டாமா, வேண்டவே வேண்டாம். நீ கால்ல விழுந்து கெஞ்சினாலும் நான் இந்த வீட்ல இருக்க போறது இல்ல, நான் போகத்தான் போறேன்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அது உங்க விருப்பம் அத்தை அப்படின்னு பாக்யா அடுத்த சிக்ஸர் அடிக்க Gopi ஈஸ்வரி அதிர்ச்சியோட பாக்குறாங்க.
போகும்போது மறக்காம உங்க மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அதெல்லாம் நீ சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல, அனுபவிப்ப பாக்யா, எல்லாத்துக்கும் சேர்த்து அனுபவிப்ப அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல ரொம்பவே அருவருப்போட பாத்துட்டு இருக்காரு Gopi. ஐயையோ, ஒரு கிழவி கத்திக்கிட்டே இருந்தாலே சொன்னது எதையுமே கேட்காம விட்டுட்டோமேன்னு ஒரு நாள் உட்கார்ந்து யோசிக்க போற அப்படிங்கிற ஈஸ்வரி அவங்க ரூமுக்குள்ள போக Gopi மாடிக்கு போறாரு. செழியன் மட்டும் தவிப்போட பாத்துக்கிட்டு இருக்காரு. ரூம்ல இருந்து ஈஸ்வரி பேக் எடுத்துட்டு வர குடுங்கன்னு செழியன் வாங்க போக, ஒண்ணும் வேண்டாம் தேவையில்லைங்கிறாங்க ஈஸ்வரி. Gopi அவரோட சூட்கேஸ் எடுத்துட்டு வந்து போலாமாமான்னு கேட்க, ம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அவங்க பேக்கையும் எடுத்துக்கிறாரு Gopi. நீங்க எல்லாரும் ஆசைப்பட்டது இப்ப நடக்க போகுது. நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம். இனி உங்க இஷ்டத்துக்கு நல்லா ஆட்டம் போடுங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா இருங்க அப்படிங்கிற Gopi பேக் ரெண்டையும் கீழே வச்சுட்டு மனசு கேட்காம Iniya கிட்ட வந்து, இனியாமா, டேடி இப்ப உனக்கு வேண்டாதவன் மாதிரி இருப்பேன். ஆனா என்ன பொறுத்தவரையிலும் நீ என் உயிர் மாதிரி. நீ மட்டும் இல்ல, இந்த வீட்ல இருக்க எல்லாருமே எல்லாருமே எனக்கு முக்கியம்தான். உங்க எல்லாருக்கும் எப்ப வந்து என்ன பார்க்கணும்னு தோணுதோ பேசணும்னு தோணுதோ தாராளமா என் வீட்டுக்கு வரலாம். ஓகே வரேன் Iniya, ஆல் the best, பைடா செல்லோன்னு Iniya கிட்ட தலையில கை வச்சு சொல்லிட்டு வர்றாரு Gopi. குனிஞ்சு ரெண்டு பேக்கையும் எடுத்துட்டு செடியா பாத்துக்க, எழில் வரண்டா அப்படின்னு Gopi நடக்க ஈஸ்வரியும் கூடவே நடக்கிறாங்க. வெளியே வர்ற ஈஸ்வரியும் Gopi யும் ஒரு தடவை அவங்கள பார்க்க எல்லாரும் இவங்களையே பார்த்துட்டு நிக்கிறாங்க. கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம் பாக்யா வீட்டுல தீபாராதனை காட்டிட்டு இருக்காங்க. கடவுளே, நான் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்துல பாதிய காப்பாத்திட்டேன். நல்லபடியா படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு போற இன்டர்வியூல எனக்கு வேலை கிடைச்சதுன்னா சத்தியத்தை முழுசா நிறைவேத்துனதா இருக்கும். எனக்கு இந்த வேலை கிடைக்கிற மாதிரி நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு Iniya வேண்டிட்டு இருக்க தீபாராதனை காட்டி முடிச்சுட்டு Iniya இந்தான்னு குடுக்குறாங்க பாக்யா. Iniya அதுக்கடுத்து அமிர்தா, ஜெனி, இந்த பக்கம் செழியன், எழில் எல்லாரும் தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க. Iniya, உனக்கு எத்தனை மணிக்கு இன்டர்வியூன்னு ஜெனி கேட்க 9 மணிக்கு காங்குறாங்க. அப்ப சீக்கிரம் கிளம்பணும் இல்லைன்னு ஜெனி கேட்க, இதோ அவ்வளவுதான் கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு Iniya சொல்ல, ஆமா நீ மார்க் ஷீட் சர்டிபிகேட் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு அமிர்தா கேட்க, ஆ எடுத்து வச்சிட்டேங்கிறாங்க Iniya. எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இல்லைன்னு செழியன் கேட்க, ப்ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் பெருசா எதுவும் இல்லைன்னு, அவங்க கொடுத்த அசைன்மெண்ட்டை நல்லபடியா முடிச்சு கொடுத்ததுனாலதான் இன்டர்வியூக்கே கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு Iniya சொல்ல திருப்தியா சரின்னு தலையாட்டுறாரு செழியன். என்ன மாதிரி ஒரு பெரிய ஃபில்ம் மேக்கரா வருவேன்னு நினைச்சேன். ஆனா நீ ஒரு ரிப்போர்ட்டரா மாறுவேன்னு நான் சுத்தமா எதிர்பார்க்கல அப்படின்னு எழில் சொல்ல, நானுமே காலேஜ்ல ஜாயின் பண்ணும்போது ரிப்போர்ட்டர் ஆகணும்லாம் யோசிக்கவே இல்ல. லாஸ்ட் 1 இயரா தான் என்ன ஆகணும்னு யோசிச்சு ரிப்போர்ட்டர் ஆகணும்னு முடிவு பண்ணேங்கிறாங்க Iniya. ஒரு 10 இயர்ஸ்ல ஒரு பெரிய நியூஸ் சேனலோட எடிட்டரா போய் உட்காருவேன், நீங்க எல்லாரும் வேணா பாருங்க அப்படின்னு Iniya சொல்ல எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. உன் அப்பாவுக்கும் பாட்டிக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டியா நீ இன்டர்வியூக்கு போற விஷயத்தன்னு பாக்யா கேக்குறாங்க. ம் இல்லம்மா அப்படின்னு Iniya சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க பாக்யா.
நான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணதையே ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லல. வேலை கிடைச்சதும் நேர்ல மீட் பண்ணி சொல்லிக்கிறேன். அவங்க எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறாங்கன்னு எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு Iniya சொல்ல, வேலை கிடைச்சிருங்கிறதுல நீ 100% கான்பிடென்டா தான் இருக்க அப்படின்னு செழியன் கேட்க, 200% கான்பிடென்டா இருக்கேன் அப்படின்னு Iniya சந்தோஷமா சொல்ல தம்ஸ் அப் காமிக்கிறாங்க எல்லாரும். சரி நான் கிளம்புறேன்னு அவங்க வந்து ஃபைலையும் பேக்கையும் எடுக்க, ஏய் லட்டு எப்படி போற, நான் வேணா டிராப் பண்ணட்டுமான்னு எழில் கேக்குறாரு. இல்லன்னே நான் டூ வீலர்லயே போறேன் அப்படின்னு Iniya சொல்ல எழில் சரின்னு தலையாட்டுறாரு. ஏய் தனியா போயிடுவியா அப்படின்னு செழியன் கேட்க, அண்ணே நான் ரிப்போர்ட்டர் ஆயிட்டா நியூஸ் கவர் பண்றதுக்கு ஊர் ஊரா நானு டூ வீலர்ல தான் போக போறேன், என்ன போய் இன்டர்வியூக்கு தனியா போறியேன்னு கேக்குறியே அப்படின்னு Iniya சொல்ல, பாத்தியாடாங்கிற மாதிரி ஜாட காட்டுறாரு எழில் கிட்ட செழியன். சரி ஓகே நான் கிளம்புவான்னு Iniya கேட்க ஆல் the பெஸ்ட்னு ஹக் பண்றாரு எழில். அடுத்து அமிர்தா, அடுத்து செழியன் ஜெனின் ஆல் the best சொல்றாங்க. சரிக்கா வரேன்னு வரேன் அப்படின்னு Iniya கிளம்ப வழி அனுப்ப போறாங்க பாக்யா. வண்டியில எல்லாத்தையும் வச்சுட்டு நிமிர்ற Iniya, என்னம்மா என்னையே பாத்துட்டு இருக்க, எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிற அப்படின்னு கேட்க, ஒன்னும் இல்லடி, இப்பதான் உன் கைய புடிச்சு முதல் நாள் உன்னை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்ட மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நீ ஸ்கூல் படிப்பை முடிச்சு காலேஜ் படிப்பையும் முடிச்சு வேலைக்கு இன்டர்வியூவுக்கு போற, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு Iniya அப்படின்னு பாக்யா சொல்ல தேங்க்ஸ்மாங்கிறாங்க Iniya. எதுக்குன்னு பாக்யா கேட்க, நான் ஆசைப்பட்ட படிப்பை படிக்க வச்சு ஆசைப்பட்ட வேலைக்கு இன்டர்வியூவுக்கு போறேன், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா, தேங்க்யூன்னு Iniya சொல்ல, அது என்னோட கடமை அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆனாலும் தேங்க்ஸ்ங்கிறாங்க Iniya. சரின்னு பாக்யா சொல்ல, சரி கொஞ்சம் கிட்ட வாயங்கிறாங்க Iniya. வான்னு Iniya கூப்பிட பாக்யா கொஞ்சம் பக்கத்துல வர அவங்களோட முகத்தை கையில எடுத்து கன்னத்துல முத்தம் கொடுக்கறாங்க Iniya. பாக்யாவும் இனியாவோட கன்னத்தை தட்டி தோல்ல கைய வச்சு ஆல் the best Iniya, நல்லா பண்ணுங்கிறாங்க. கண்டிப்பாமா ரிப்போர்ட்டர் இனியாவா தான் நான் இந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு Iniya சொல்ல, சரி பத்திரமா போ, பாத்து போன்னு பாக்யா சொல்ல ஹெல்மெட் எடுத்து மாட்டிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வரேங்க கிளம்புங்கிறாங்க பாக்யா. வேறொரு வீட்டுல சோஃபால உட்கார்ந்திருக்க ஈஸ்வரி பாக்யான்னு கூப்பிடுறவங்க, வீட்டை விட்டு வந்து இவ்ளோ நாள் ஆகுது, இன்னும் அவ பேர் தான் வாயில வருது அப்படிங்கிறவங்க வாட்டர் பாட்டிலோட எழுந்திருக்க டோர் பெல் ரிங் ஆகுது. யார் அது அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் கதவை திறக்க Iniya அங்க நின்னு பாட்டின்னு கூப்பிடுறாங்க. வா அப்படின்னு ஈஸ்வரி உள்ளர நடக்க இனியாவும் பின்னாடியே நடக்கிறாங்க. நீ மட்டும் தனியாவா வந்த அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா பாட்டிங்கிறாங்க Iniya. எதுல வந்த அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, டூ வீலர்ல அப்படின்னு Iniya சொல்றாங்க. டூ வீலர்ல தனியா போறதுக்கெல்லாம் உங்க அம்மா விடுறாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இப்பெல்லாம் நான் நல்லாவே டூ வீலர் ஓட்டுறேன் பாட்டி அப்படின்னு Iniya சொல்ல, சரி சரி ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தானே ஓட்டுற அப்படின்னு Iniya கிட்ட ஈஸ்வரி கேட்க, ஆமா ஆமாங்கிறாங்க அவங்க. சரி சரி உட்காரு அப்படின்னு ஈஸ்வரி உட்கார இனியாவும் உட்காருறாங்க. நீ வந்தது உங்க அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் இங்க வர்றேன்னு சொல்லல, ஆனா போனதும் சொல்லிடுவேங்கிறாங்க Iniya. உன்னதான் திட்ட போறான்னு ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் திட்ட மாட்டாங்க பாட்டி, டேடி இல்ல அப்படின்னு கேக்குறாங்க Iniya. இருக்கான் உள்ளதான் இருக்காங்கிற ஈஸ்வரி. Gopi அப்படின்னு கூப்பிட, அம்மா அப்படின்னு வர்ற Gopi இனியாவை பார்த்துட்டு, Iniya வா வா அப்படிங்கிறாரு. ஹாய் டாடி அப்படின்னு Iniya சொல்ல, எப்படி இருக்கங்கிறாரு Gopi. ஆ நல்லா இருக்கேன் டாடின்னு Iniya சொல்ல, ஏதாவது சாப்பிடுறியா, காஃபி ஜூஸ்ங்கிறாரு Gopi. இல்ல டாடி எதுவும் வேண்டாங்கிறாங்க Iniya. Don't worry, நான் நல்லா குக் பண்ணுவேன். I know how to cook very well. திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க? ஓ, பக்கத்துல யாரையாவது ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண வந்தியா? சோ அப்படியே எங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தியா அப்படின்னு Gopi கேட்க, இல்ல டாடி உங்களை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு Iniya சொல்ல, அப்படியாங்கிறாரு Gopi. இந்தாங்கன்னு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுக்க, என்னடா இது, என்ன ஸ்வீட்டு, என்ன விசேஷம் Iniya, உன் பர்த்டேவா? இல்லையே, இந்த மாசத்துல உன் பர்த்டே வராதே அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, உங்க அம்மா உன் கல்யாண விஷயமா எதுவும் முடிவு பண்ணிருக்காளா, அதுக்குதான் நீ வந்து ஸ்வீட் குடுக்கறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்ல பாட்டி, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு Iniya ஸ்வீட்டை நீட்டிட்டே சொல்ல, வாட் அப்படின்னு Gopi சந்தோஷமா பாக்க, வேலையா, என்ன வேலை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நியூஸ் சேனல்ல ரிப்போர்ட்டரா செலக்ட் ஆகியிருக்கேன் அப்படின்னு Iniya சொல்ல, வாவ் Iniya, கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு Gopi எழுந்து நின்னு பொண்ணு ஹக் பண்ணி பாராட்டுறாரு. Thank you daddy, thank you டாடிங்கிற Iniya இந்தாங்கன்னு ஸ்வீட்டை நீட்ட, இப்ப எடுத்துக்கிறேன், சந்தோஷமா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற Gopi ஸ்வீட் எடுத்து வாயில போட்டுக்கிறாரு. பாட்டி அப்படின்னு நீட்ட எடுத்துக்கிட்டு வாழ்த்துக்கள்ங்கிறாங்க. உட்காருன்ற ஈஸ்வரி, ரிப்போர்ட்டர்னா நல்ல வேலை தானேன்னு கேக்குறாங்க. அம்மா நல்ல வேலைமா, உண்மையிலேயே ரொம்ப நல்ல வேலை. ஆனா Iniya நீ ரிப்போர்ட்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டியாங்கிறாரு Gopi. அது சொல்ல போனா 2-3 பிளான் வச்சிருந்தேன், அதுல ரிப்போர்ட்டர் ஆகிறதும் ஒண்ணு அப்படின்னு Iniya சொல்ல, ஆமா எப்ப இந்த வேலைக்கு அப்ளை பண்ண, இன்டர்வியூக்கெல்லாம் போயிருக்க, என்கிட்ட சொல்லவே இல்லைங்கிறாரு Gopi. வேலை கிடைச்சதும் சொல்லலான்னு நினைச்சேன் அப்படின்னு Iniya சொல்ல, ஓ நைஸ் அப்படின்னு Gopi சொல்ல, நான் நல்லா வருவேன் டாடி, எனக்கும் ஆம்பிஷன் இருக்கு, லைஃப்ல நிறைய சாதிக்கணும்னு இருக்கு, நீங்க நினைச்ச மாதிரி நான் உருப்படாமெல்லாம் போயிட மாட்டேன் டாடி அப்படின்னு Iniya சொல்ல, Gopi அமைதியா பாக்குறாரு. நீ உருப்படாம போகணும்னு உன் டாடி என்ன ஆசைப்பட்டானா, நீ நல்லா இருக்கணும்னு தானே அவ ஆசைப்படுறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இனியாமா, உன் லைஃப் எங்கேயாவது கொஞ்சம் தப்பான ரூட்ல போயிருமோன்னு நான் வருத்தப்பட்டேன், கவலைப்பட்டேன், உண்மைதான். அந்த வருத்தத்துல நான் ஏதாவது தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசி இருக்கலாம். ஆனா என்னைக்குமே உன் லைஃப் நல்லா இருக்கணும், நல்லா வரணும், சேஃப்டியா இருக்கணும், செக்யூர்டா இருக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேன். புதுசா ஒரு வேலையில ஜாயின் பண்ணிருக்கேன்னு சொன்னோன்னே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா அப்படின்னு Gopi சொல்ல, thanks டேடிங்கிறாங்க Iniya. சரி நான் கிளம்பட்டுமான்னு Iniya கேட்க, இப்பதானே வந்த, அதுக்குள்ள எதுக்கு ஓடுற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, வேலை கிடைச்ச விஷயத்த அம்மா கிட்ட அண்ணனுங்க கிட்ட எல்லாம் இன்னும் சொல்லல, அவங்க எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு Iniya சொல்ல, ஆமா நீ வேலைக்கு அப்ளை பண்ணிருக்க, இன்டர்வியூக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கன்னு அவங்களுக்கு தெரியுமான்னு Gopi கேக்குறாரு. ஆ தெரியும், சொல்லிட்டு தான் போனேன். சரி நான் வரேன் டாடிங்கிறாங்க Iniya. ஆ சரிடான்னு எழுந்திருக்கிற Gopi இனியான்னு கூப்பிட திரும்பி பாக்குறாங்க.
நீ நல்லா வருவடா, நல்லா இருக்கணும், ஆல் the best அப்படின்னு Gopi சொல்ல, thanks டேடிங்கிறாங்க Iniya. நான் வரேன் டேடின்னு Iniya கிளம்ப பெருமையோட பாத்துட்டு நிக்கிறாரு Gopi. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருக்கலாம், வீட்ல பேச்சு சத்தமாவது கேட்டுட்டு இருந்திருக்கும், என்ன பண்றது அப்படிங்கிற ஈஸ்வரி தண்ணி பாட்டிலோட எழுந்து உள்ளர போறாங்க. அவங்க பெட்ல வந்து உட்கார Gopi மாத்திரை எடுத்து கொடுக்கறாரு. இருக்கட்டும் Gopi, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லம்மா நான் என்ன எடுத்து கொடுக்கறேன் அப்படிங்கிற Gopi மாத்திரை எடுத்துக்கிட்டு, போன வாரம் காலையில சாப்பிட வேண்டிய டேப்லெட்டை நைட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே டேப்லெட் எடுத்து கொடுத்து தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. போதுமான வாட்டர் பாட்டில வாங்கி வைக்கிற Gopi டோர் பெல் ரிங்காக, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போய் கதவை திறக்க அவரோட ஃப்ரெண்டு செந்தில் ஹாய்டா Gopi ன்னு நிக்கிறாரு. டேய் செந்தில் அப்படின்னு Gopi சந்தோஷமா சொல்ல, சாரிடா சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன் அப்படின்னு அவரு சொல்ல, டேய் என்னடா பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு வா, it's okay come அப்படின்னு Gopi சொல்ல அவரோட ஃப்ரெண்டு செந்தில் உள்ளர வந்து உட்கார்றாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன்டா, அப்படியே உன்னையும் பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா அம்மா எங்க எங்க போயிட்டாங்கன்னு கேக்குறாரு செந்தில். ரூம்ல படுத்திருக்காங்க, லைட்டா உடம்பு முடியல, பேக் பெயின் ஷோல்டர் பெயின் அப்படின்னு Gopi சொல்ல, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலையான்னு செந்தில் கேக்குறாரு. அடிக்கடி வர்றதுதான், டேப்லெட் கொடுத்துருக்கேன் சரியாயிடும் அப்படின்னு Gopi சொல்ல, வயசானாலே இப்படிதான், ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு செந்தில் சொல்ல, பாக்யா வீட்ல இருந்த வரைக்கும் அவ எப்பவுமே தனியா இருக்க விட மாட்டாடா. வீட்ல எல்லாரும் இருப்பாங்கல்ல, இங்க அப்படி இல்ல இல்ல, நாங்க ரெண்டு பேர் மட்டும்தானே இருக்கோம். இந்த பாக்யா எப்படிதான் எல்லாத்தையும் எப்படி மேனேஜ் பண்றான்னு எனக்கு இன்னும் புரியவே இல்லடா அப்படின்னு Gopi ஒண்டர் பண்ணி சொல்லிட்டு இருக்க, அதுதான்டா லேடிஸோட மேஜிக் பவர் அப்படின்னு செந்திலும் சொல்ல, எஸ் கரெக்ட் அப்படின்னு Gopi யும் ஒத்துக்கிறாரு. பசங்க எப்படி இருக்காங்க, இங்க வர்றாங்களா இல்லையா அப்படின்னு செந்தில் கேட்க, வருவாங்க, எப்பவாவது ஒரு தடவை வருவாங்க. இன்னைக்கு காலையில கூட Iniya என்னை பார்க்க வந்தா, அவ புதுசா வேலையில ஜாயின் பண்ணிருக்கால, அந்த விஷயத்த சொல்லிட்டு போக வந்தாங்கிறாரு Gopi. ஏய் சூப்பர் டா, என்ன வேலைன்னு செந்தில் கேட்க, ஒரு நியூஸ் சேனல்ல ரிப்போர்ட்டரா ஜாயின் பண்ணிருக்கா அப்படின்னு Gopi சொல்ல, வெரி குட் வெரி நைஸ் அப்படின்னு செந்தில் பாராட்டுறாரு. அது தவிர செழியன் எப்பவாவது வந்துட்டு போவான், வந்து கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போவான், அவ்வளவுதான். யாரையுமே ஒன்னா மீட் பண்ண முடியலடாங்கிறாரு Gopi. செந்தில் சிரிக்க, என்னடா திடீர்னு சிரிக்கிற அப்படின்னு Gopi கேட்க, ஒண்ணும் இல்லடா, உன்னை பத்தி யோசிக்கும் போது அப்படியே சிரிப்பு வந்துருச்சுன்னு செந்தில் சொல்ல, Gopi யோட முகம் அப்படியே மாறிடுது. காலேஜ் டேஸ்ல இருந்து உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன், உன் அம்மா சொல்ற பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டேன், அம்மா பேச்ச கேட்டு அம்மா சொல்றத மட்டும் செஞ்சு இப்ப அம்மா மட்டும் உன் கூட இருக்காங்கல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, அம்மாவாவது கூட இருக்காங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். சட்டு சட்டுன்னு சொடக்கு போடுறதுக்குள்ள எவ்வளவு விஷயம் நடந்து போச்சு இல்ல செந்தில், இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு மாற்றம், எவ்வளவு மாறி போச்சு. நாம நினைக்கிறது ஒண்ணு, ஆனா வாழ்க்கை நடைமுறையில நடக்கிறது ரொம்ப வித்தியாசமா இருக்குடா. ஆனா இப்பதான் வயசான காலத்துல தான்டா புரியுது. என்ன பண்ண முடியும்? என்ன வந்தாலும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். அப்படியே வாழ்ந்துட்டு போறேங்கிறாரு Gopi. Gopi ஒரு மாதிரி விரக்தியா சொல்ல அவரை பாத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்காரு செந்தில். நாளைய ப்ரோமோவுல பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்ல ஒரு 4-5 பேர் வந்து நிக்கிறாங்க. உங்களுக்கு சுதாகர் சார தெரியுமான்னு கேட்க அவரு யாருன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க பாக்யா. சின்ன பிசினஸ் பண்றீங்கல்ல, அதனாலதான் உங்களுக்கு தெரியல அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க அவரோட பிளான் படி எக்ஸாக்டா இந்த இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் பில்ட் பண்ணணும் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்ல, உங்க ரெஸ்டாரண்ட்டை கைமாத்தி விடுற ஐடியா எதுவும் இருக்கான்னு ஃபர்ஸ்ட்ல கேட்டவர் கேக்குறாரு. பாக்யா பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க செல்வியும் அதிர்ச்சியோட நின்னுட்டு இருக்காங்க. அப்படி எதுவும் ஐடியா இருந்தா சுதாகர் சாரு குடுக்குறீங்களா அப்படின்னு வந்தவர் கேட்க பாக்யா பதில் சொல்ல முடியாம பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. எல்லாம் முடிஞ்சு இப்ப புதுசா ஏதோ ஒரு ட்ராக் ஓபன் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.